இன்றைய வேத வசனம் ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, ஒரு கிராமத்தில் மிகவும் வறுமையான ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத் தலைவர் ஒரு சிறிய விவசாயி. எதிர்பாராத விதமாக அவரது விவசாய நிலத்தில் தொடர்ச்சியாக ஏற்பட்ட வறட்சியால் பயிர்கள் கருகி பெரும் நஷ்டத்தை சந்தித்தார். குடும்பத்தை காப்பாற்ற வழியின்றி அவர் மிகுந்த மனச்சோர்விலும் கடன் தொல்லையிலும் மூழ்கினார். தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று அவர் நினைத்தார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் தனது கிராமத்தில் உள்ள ஒரு கிறிஸ்தவ சபைக்கு சென்று ஜெபிக்கத் தொடங்கினார். அங்கு போதகர் இந்த வசனத்தை பற்றி பேசினார். இந்த வார்த்தைகள் அவருக்கு மிகுந்த ஆறுதலையும் நம்பிக்கையையும் கொடுத்தது. அவர் தினமும் ஜெபிக்கத் தொடங்கினார். புதிய வழிகளை தேட ஆரம்பித்தார். அப்போது ஒரு சிறிய தொகையை கடனாக பெற்று கோழி வளர்ப்பு தொழிலை தொடங்க ஒரு யோசனை அவருக்கு கிடைத்தது. ஆரம்பத்தில் சிரமங்கள் இருந்தாலும் தேவன் தனக்கு வழிகாட்டுவார் என்ற நம்பிக்கையில் அவர் கடுமையாக உழைத்தார். மெதுவாக அவரது கோழிப்பண்ணை வளர்ந்தது. நல்ல வருமானம் வரத் தொடங்கியது. படிப்படியாக கடன்களை அடைத்து குடும்பத்தையும் மீட்டெடுத்தார். தனது சொந்த பலத்தால் நிலைகுலைந்த போது இந்த வார்த்தையின்படி தேவன் அவருக்கு பலத்தை கொடுத்தார். அவர் சத்துவமில்லாமல் இருந்தபோது அவருக்கு சத்துவத்தை பெருக பண்ணி ஒரு புதிய வழியை காட்டி அவரை வெற்றி அடையச் செய்தார். இன்றைக்கு நீங்களும் வாழ்க்கை போராட்டங்களால் மனதாலும் உடலாலும் ஆவியிலும் சோர்ந்து போயிருப்பீர்களானால் தேவன் உங்களுக்கு புதிய பலத்தை தருகிறார். எந்த விதமான ஆற்றலும் திறமையும் இல்லை என்று நினைப்பீர்களானால் தன்னுடைய வல்லமையினால் உங்களை நிரப்பி உங்களை வழிநடத்துவார்.